உன் வாசலை தேடி வந்தேன் அன்பே, என் பாசத்தை பகிர.
நில்லுங்க, என்கிட்ட இப்படி அன்பா இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. நேத்து என்ன பண்ணீங்க? என்ன நடு வழியில அப்படியே விட்டுட்டு ஓடிட்டீங்க.
சந்தேகப்படுறியா?
ம்,
உன் தத்துவியே சந்தேகப்படுறியா? நீ அப்படி நினைச்சா என்ன தாராளமா கைது பண்ணலாம்.
கண்டிப்பா அதுக்கான ஏற்பாடையும் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஆ, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க, அப்படியே நீங்க அசந்து போயிடுவீங்க.
ஆஹா, இன்னைக்கு சௌதாமணி தேவி ரொம்ப ஏக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு என்னமோ இன்னைக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்க போகுதுன்னு தோணுது. ஆமா, இதுல என்னம்மா இருக்கு?
நேத்து நீங்க என்ன கடத்தெருவுல பாத்தீங்கல்ல?
ஆ
நேத்து உங்ககிட்ட இருந்து நல்ல நறுமணம் வருதுன்னு நான் சொன்னேன்ல?
ஆ
ஆனா நீங்க அவசரத்துல இருந்ததுனால என்கிட்ட அதை பத்தி சொல்லாமையே போயிட்டீங்க.
ஆ
அதுக்கப்புறம் கனி மணி ரெண்டு பேர்கிட்டயும் நான் விசாரிச்சேன்.
ஆ
அதுக்கப்புறம் இதை எனக்காக நான் தயாரிச்சுக்கிட்டேன்.
ஐயோ, வேண்டாம், அந்த நறுமணம் இருக்கே அது பாம்புகளை ஈர்க்கக்கூடியது. இப்போ இங்க எல்லா பக்கமும் பாம்பா வரப்போகுது பாரு.
என்ன பாம்பு வருமா?
நான் சொல்றதை கேளு, தயவு செஞ்சு இந்த விலங்கு அவுத்து விடு.
அந்த சாவி இல்லையே, நான் அதை அப்பவே தூக்கி போட்டுட்டேன்.
அங்க அங்க தேடிப்பாரு, நல்லா தேடிப்பாரு.
எங்க?
ஐயோ,
எனக்கு சாவி கிடைக்கவே இல்ல.
எனக்கு எனக்கு உதவி பண்ணு சௌதாமணி,
பாம்பு! ஐயோ,
என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து.
உங்களுக்கு தான் மந்திரம் எல்லாம் தெரியும்ல, நீங்களே உங்களை விடுவிச்சுக்கோங்க.
இப்படி விட்டுட்டு போனா எப்படி? கடவுளே, ஒரு வழியா இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டேன். கவனமா இருக்கணும், பாம்பு வந்துடக்கூடாது. சாவி, சாவி எங்க? சாவி அதோ இருக்கு, கிடைச்சிருச்சு, சாவி கிடைச்சிருச்சு. இனி நாம தப்பிச்சிடலாம். தப்பிச்சாகணுமே, என்ன பண்றது? ஆ, இந்த பெட்டிக்குள்ள ஒளிஞ்சுக்கலாம். என்ன இது, உள்ள ஒரே கரித்தூளா இருக்கே. உயிரை காப்பாத்திக்க இதை தவிர வேற வழி இல்லை.
ராமா, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்ல. இன்னைக்குதான் மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு முன்னாடி என்ன பலி கொடுக்க போறாங்க.
இவன் குடுமைய போய் பலி கொடுக்குறீங்க. ஒருவேளை இதை விட பெரிய பூகம்பம் வந்துருச்சுன்னா? இந்த குடுமையால இது வரைக்கும் யாருக்குமே பிரயோஜனமே இல்ல. இனிமே இருக்கவும் வாய்ப்பு இல்ல.
என்னடா?
அம்மா, யாருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ நமக்கு நடக்குமா? தினமும் காலையில குடுமையை அலங்கரிக்க நேரத்தை வீணடிப்பாருல, இனிமே அது இருக்கவே இருக்காது.
சரி சரி வாங்க, நாம இப்ப பூஜை ஆரம்பிக்கலாம். ஜெயமங்களம் சுபமங்களம், ஜெயமங்களம் சுபமங்களம், இந்த குடுமிக்கு ஜெயமங்களம் சுபமங்களம், இந்த குடுமிக்கு ஜெயமங்களம் சுபமங்களம்.
ஏ ராமா, இவங்களுக்கு என்னுடைய பேரு சொல்லு. குடுமி குடுமின்னு பாட்டு பாடுறாங்க, என்ன அவமானப்படுத்துறாங்க.
அமைதியா இருப்பட்டு, நடக்க வேண்டியது நடக்கட்டும், எதுவா இருந்தாலும் சந்தோஷப்பட்டு.
பாத்தியா மணி, வீட்டுல குருதேவருடைய குடுமிக்கு பூஜை ஆரம்பிச்சதோ இல்லையோ?
ஆனா இங்க பண்டிதர் ராமகிருஷ்ண குடுமிக்கு ஒரு முடிவு காலம் வந்துடுச்சு.
பண்டிதர்களோட குடுமையில தான் அவங்களோட அறிவே இருக்கும். நான் தினமும் வீட்ல என் சுவாமியோட குடுமிக்கு பூஜை ஆரத்தி எல்லாம் பண்ணுவேன். இப்ப இவரும் பிரபுவோட அம்சம்தான், அப்படித்தானே?
ஆஹா, அப்படின்னா இந்த கதை ஆரம்பிச்சது நம்ம குருதேவருடைய குடுமையில இருந்து தான். என்னோட அறிவு என் குடுமையில தான் இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. அதனாலதான் நம்ம பட்டுவை அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்னுடைய அறிவை அழிக்கணும்னு பாக்குறாரு. ம்ஹும்.
ஆரம்பிக்கலாங்க.
சரி சரி குருமாதா, நான் இப்போ என்னோட பட்டுக்கு விடுதலை கொடுக்கலாமா?
பட்டுவா? யார் அந்த பட்டு?
அதாவது நான் என்னோட குடுமைக்கு விடுதலை கொடுக்கலாமான்னு கேட்டேன்.
ஆஹா, கண்டிப்பா தாராளமா செய்யுங்க.
நன்றி குருமாதா. பட்டு, பரிசுகளை வாங்குறதுக்கு தயாரா இருந்துக்கோ.
பரிசுகளா? என்ன பரிசு?
ம், அதாவது நீ என்னை விட்டு போப் போறல, அதனால நீ போறதுக்கு முன்னாடி உன்னை திருப்தியா அனுப்ப வேணாமா?
எனக்கு பயமா இருக்கு ராமா, நீ அறிவுபூர்வமா என்ன யோசிக்கிறேன்னே தெரியலையே.
என்ன உளறிக்கிட்டு இருக்க? என்னோட அறிவே நீதானே, அது என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. இப்ப நடக்க போறத பார்த்தா இனிமே ராஜ புரோகிதரான தாத்தாச்சாரியார் இந்த திட்டத்தை எப்போ எங்க ஆரம்பிச்சாரோ அதே இடத்துல கொண்டு போய் முடிச்சிருவாரு. ம் ம்.
அம்மா, ராஜபுரோகிதர் குடிமையோட வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
நீங்க யாருங்க? என்ன வேலையா வந்திருக்கீங்க?
தேவி, ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியோடைய வீடு இதுதானா? இந்த அம்மா வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க.
இவங்க பேச மாட்டாங்க, என்ன மௌன விரதத்துல இருக்காங்க. நீங்க என்கிட்ட பேசுங்க.
இப்பதானங்க கேட்டேன், ராஜ புரோகிதர் தாத்தா.
சரியான விலாசத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இது ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரோட குடுமி வீடு தான்.
சரியான வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், உள்ள வாங்க. சரிங்க ஐயா, அப்ப நான் போயிட்டு வரேன். எனக்கு விடை கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
நன்றி ஐயா.
இந்த மூட்டையில என்ன இருக்கு?
இந்த மூட்டையில முந்திரி இருக்கு, இதுல உலர்ந்த திராட்சை இருக்கு, அப்புறம் இதுல பாதாம் பருப்பு இருக்கு.
இதெல்லாம் எதுக்காக? அதாவது யாருக்காக?
அதாவது இந்த ஏற்பாடெல்லாம் தாத்தாச்சாரியாரோட குடுமிக்காக தான்.
ஐயா, ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியாரின் வீடு எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அட இதுதான் ஐயா, வாங்க வாங்க, உள்ள வாங்க, உங்களை வரவேற்கிறேன் வாங்க.
பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு இந்த ரத்தனங்கள்ல எந்த ரத்தனம் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கே. இது எல்லாமே விலை மதிக்க முடியாத அற்புதமான ரத்தினங்களாச்சே. எல்லாம் நல்லா இருக்கு.
<laughs> ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேன்.
இருக்கட்டும், வாங்க.
அம்மாவும் நானும் என்ன கேட்க வரோம்னா,
கேளு கேளு, தாராளமா கேளு.
இவ்ளோ அபூர்வமான ரத்தினங்களை அந்த ஆச்சாரியார் நம்ம கிட்ட இவ்ளோ சர்வசாதாரணமா கொடுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் ரொக்கம் யார் தருது? யாரு கொடுப்பான்னு கேக்குறாங்க.
வேற யாரு, இந்த குடுமிக்கான சொந்தக்காரர் தான்.
வாங்க, வந்து உக்காருங்க வாங்க. என்ன இப்படி அழகா மூஞ்சிலாம் கரிய பூசிக்கிட்டு வந்திருக்கீங்க?
என்ன குருஜி, என்ன ஆச்சு?
கணி இங்க வா. நீ வா மணி.
எனக்கு
நீங்க ரெண்டு பேரும் சௌதாமணி கிட்ட அந்த நறுமண எண்ணெய் கிடைக்கிற இடத்தை ஏன்டா சொன்னீங்க?
அவங்க ரொம்பவே அடம் பிடிச்சு கேட்டாங்க குருதேவா, அதனாலதான் சொல்லிட்டேன்.
ஒருவேளை சொல்லலன்னா அது உங்களுக்கு அவமானமா இருக்கும்னு நினைச்சோம். நீங்க ஒருவேளை கோவப்பட்டீங்கன்னா.
நீங்க வந்துட்டீங்களா சுவாமி? வணக்கம். உங்க முகத்துக்கு என்னாச்சு சுவாமி? இவ்வளவு கருப்பா இருக்கு, கை காலெல்லாம் கூட என்னாச்சு சுவாமி?
ஆ, அது வந்து நான் யாகத்துல உட்கார்ந்து இருந்தேன்னா அக்னில இருந்து கருப்பு புகை வந்துதா, நான் அப்படியே கருப்பாயிட்டேன்.
வணக்கம் குருதேவா.
வணக்கம் வணக்கம்
குருதேவா.
என்ன இது?
ஒரு மூட்டை பாதாம், ஒரு மூட்டை உலர் திராட்சை, ஒரு மூட்டை முந்திரி பருப்பு. என்ன கொடு.
இந்தாங்க.
வைரம், வைடூரியம், முத்து, பவழம், பத்தாயிரம் பொற்காசுகளா? என்ன என்ன இதெல்லாம்?
பொருட்களின் விலைப்பட்டியல் குருதேவா.
உங்க குடுமிக்காக கொடுக்கப்பட்டது.
குடுமிக்காகவா?
குருஜி, அவங்க உங்க வெளுத்து போன குடுமிய பத்தி சொல்லல,
உங்க ராமகிருஷ்ணர் குடுமிய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரோட குடுமி? என்ன குடுமி?
பண்டிதர் ராமாவுடைய குடுமியை உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணலையா?
பண்ணா அதுக்கு?
அப்ப அந்த குடுமி உங்களோட தானே? உங்ககிட்ட இல்லனா ராமகிருஷ்ணாட்ட போறோம்.
அது
சுவாமி, இந்த பத்தாயிரம் பொற்காசுகள் எல்லாம் உங்க முன்னாடி தூசு மாதிரி இல்லையா? நீங்க கைய சொடுக்குனா போதும், தங்கம் மழை மாதிரி கொட்டும்.
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிருக்கேன்ல, இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீ தலையிடக்கூடாதுன்னு. உள்ள போம்மா, உள்ள போ.
உத்தரவு சுவாமி.
ஆ, அப்புறம் நீங்க எல்லாரும் போயிட்டு நாளைக்கு வாங்க. என்ன?
இல்ல குருதேவா, நாங்க யாத்திரைக்கு போகணும். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இன்னைக்கே கொடுத்துடுறீங்களா?
ஆமா குருதேவா, எங்களுக்கு இன்னைக்கே வேணும்.
அப்படியா? நீங்க கொஞ்சம் இங்கேயே இருங்க, நான் இதோ வந்துடுறேன். என்ன? என்கிட்ட இருந்து இவனுங்க அடிச்சுட்டு போலான்னு வந்திருக்கானுங்க.
குருஜி, இப்ப நீங்க பத்தாயிரம் பொற்காசுகளுக்கு எங்க போவீங்க? எங்க இருந்து கொண்டு வர போறீங்க?
குருஜி, ஒருவேளை நான் உங்க இடத்துல இருந்திருந்தா இந்நேரம் ஜன்னலை உடைச்சிட்டு இந்த ஊரை விட்டே தப்பிச்சு போய்கிட்டு இருப்பேன். என்ன யோசிக்கிறீங்க?
இங்க வாங்க. பிரமாதம்டா முட்டாளுங்களா, முதல் தடவையா நீங்க ரெண்டு பேரும் நல்ல யோசனை சொல்லிருக்கீங்க.
நிஜமாவா?
உங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப நன்றி, அருமையான யோசனை. என்ன நடந்தாலும் சரி, நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனை பழி வாங்கியே தீருவேன்.
மந்திரியாரே,
மன்னிக்கணும் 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 மகாராஜா, மன்னிக்கணும். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. சில பக்தர்கள் என்ன சூழ்ந்துட்டாங்க, அதனாலதான்.
பரவாயில்ல குருதேவா, நானும் இப்பதான் வந்தேன். நீங்க போய் உங்க இருக்கையில அமருங்க.
நன்றி மகாராஜா.
வாங்க குருஜி, உட்காருங்க
உட்காருங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இனிமே உனக்கு கொடுமையே இருக்காது, அதோட உன்னோட புத்திசாலித்தனமும் இருக்காது.
மகாமந்திரியாரே, நம்ம தர்பாருடைய செயல்பாடுகளை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, உங்களுக்கு நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன் மகாராஜா. பூகம்ப தேவனை சாந்தப்படுத்துறதுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடுமியை தானம் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம அப்புறம் என்னன்னா,
மகாராஜா, அரசவை தொடங்கும் போதே நடுவுல குறுக்கிடுறதுக்கு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஆனா நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு அவசர செய்தி.
அனுமதி உண்டு ராமகிருஷ்ணா, என்னன்னு சொல்லு.
நன்றி மகாராஜா.
மகாராஜா, இத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு எச்சரிக்கையோட என் குடுமைய வளர்த்திருக்கேன். அது மேல உயிரையே வச்சிருக்கேன். இப்போ ஆச்சாரியாரோட உத்தரவுப்படி என் குடுமைய அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டேன். இப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இந்த குடுமி அவருக்கு சொந்தமானது இல்லையா ஆச்சாரியாரே?
ஆமா, சந்தேகமே இல்லை.
அப்ப சரி மகாராஜா, இது ராஜ புரோகிதரான தாத்தாச்சாரியாருக்கு சொந்தமான குடுமிங்கிறதுனால நான் சில தட்சணைகள் வாங்கிக்க ஆசைப்படுறேன்.
என்ன?
ஆமா ஆச்சாரியாரே. மகாராஜா, இந்த குடுமி விஜயநகரத்துடைய நன்மைக்காக தானே பலியாக போகுது.
ஆமா.
அதனால நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பவித்திரமான எண்ணத்தை நிறைவேத்துறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை. யாகத்துல பலியாக போற பொருளுடைய மதிப்பை மகாராஜா தான் கொடுக்கணும். இது அவருடைய கடமைங்கிறது தான் நேதி.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்னுடைய கடமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால எந்தவித தயக்கமும் இல்லாம தட்சணையா என்ன வேணும்னு சொல்லு.
சொல்றேன் மகாராஜா, எனக்கு என்னுடைய குடுமியை சரி செஞ்சுக்க ஒரு சீப்பு தேவைப்படுது. அப்புறமா குடுமி இல்லாத குறைய நான் அதை பார்த்தே தீர்த்துக்குவேன்.
சீப்பா?
ஆமா ஆச்சாரியாரே, ஆனா அது வழக்கமான சீப்பு கிடையாது. ஏன்னா இது ராஜ புரோகிதரோட குடுமியாச்சே. அப்ப சாதாரண சீப்பை கேட்க முடியுமா என்ன?
அப்படின்னா என்ன சீப்பு வேணும்?
சொல்லதானே போறேன் மகாராஜா. அந்த சீப்பு கண்டிப்பா தங்கத்தால செய்யப்பட்டதாதான் இருந்தாகணும்.
சரி பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ கேட்ட மாதிரியே அந்த மாதிரி சீப்ப நான் உனக்கு தானமா கொடுக்கறேன்.
நன்றி மகாராஜா, நீங்க நான் கேட்டதை கொடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டீங்க. ஆனாலும் மகாராஜா, அந்த மாதிரி ஒரு விலை மதிக்க முடியாத சீப்பை நான் சாதாரண இடத்துல கொண்டு போய் வைக்க முடியாது இல்லையா? அதை வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இரும்பு பெட்டி வேணும். அதுவும் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஒரு பெட்டி.
ரத்தினங்களா? அது எதுக்காக?
என்ன ஆச்சாரியாரே, தெரியலையா? அது உங்களோட குடுமியாச்சே.
அதுக்கு
ஆச்சாரியார் தாத்தாச்சாரியாரோட குடுமியாச்சே.
இருக்கட்டும்.
உங்க சிஷ்யனுங்களோட சாதாரணமான குடுமி நினைச்சிட்டீங்களா என்ன? அத ம்
அதையும் கொடுக்கிறேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
ஏன் கொடுக்கணும்? அப்ப கொடுத்தா நல்லதுதான்.
நன்றி மகாராஜா. ஆனா மகாராஜா, அந்த பெட்டியை வைக்கிறதுக்கு சந்தனத்தால செஞ்ச ஒரு அழகான மேஜையும் பட்டு கம்பளமும் இருந்தா ரொம்ப வசதியா இருக்கும் இல்லையா?
அதையும் கொடுக்கிறேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
இங்க என்ன நடக்குது?
உங்களுக்கு எவ்வளவு தாராள மனசு மகாராஜா, நான் உண்மையிலே கொடுத்து வச்சவன். ஆனா மகாராஜா,
என்ன ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, நான் கேட்ட இந்த விலை மதிக்க முடியாத பொருட்களை எல்லாம் பாதுகாப்பா வைக்கிறதுக்கு நான் இருக்கிற வீட்டுல இடம் பத்தாதுங்களே. ஒருவேளை இதுக்காக கூடுதலா ஒரு சின்ன அறையை கட்டி கொடுத்தீங்கன்னா. இது ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியரோட குடுமி சம்பந்தப்பட்டது மகாராஜா.
சரி பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உனக்கு ஒரு பவனத்தையே தரேன். அங்க உன்னுடைய எல்லா பொருட்களும் பாதுகாப்பா இருக்கும்.
குருதேவா, பாத்தீங்களா, இன்னைக்கு உங்களால அவனுக்கு ஒரு பெரிய பாவனமே கிடைக்க போகுது.
குருதேவா, நீங்க தோண்டின குழியில நீங்களே விழுந்துட்டீங்க.
நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி. நீங்க தான் தர்ம பிரபு. மன மகாராஜா, நீங்க கொடுத்த இந்த பொருட்களுக்கான பாதுகாப்பு அதையும் உறுதி செஞ்சிட்டீங்கன்னா.
இப்போ அதுக்கு என்ன அவசியம் வந்தது?
இருக்காதா பின்ன ஆச்சாரியாரே? எவ்வளவு அவமானமா இருக்கும். அதாவது ஒருவேளை ராஜ புரோகிதரோட குடுமையையும் அதோட சொத்துக்களையும் யாராவது ஆக்கிரமிச்சுட்டு போயிட்டாங்கன்னா?
சரி பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் ரெண்டு வீரர்களையும் கொடுக்கிறேன். அவங்க இரவும் பகலும் உன்னுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க.
<laughs> நன்றி.
ரெண்டு பேர் எப்படி பத்தும்? குறைஞ்சது இருநூறு பேரையாவது கேட்க வேண்டிதானே? ஏன்னா விஜயநகரத்தோட ராஜ புரோகிதர் குடுமியாச்சே.
குருதேவா, நீங்க சொன்னதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உனக்கு ஒரு முழு படையையே கொடுக்கிறேன்.
ஆச்சாரியாரே, பாத்தீங்கல்ல, நம்ம மகாராஜாவுக்கு எவ்வளவு பரந்த மனசு. ஒரு மொத்த படையுமே எனக்கு கொடுத்துட்டாரு. ஆனா மகாராஜா, அவங்களுக்கான சம்பளத்தை யார் கொடுக்கறது? அவங்களுக்கு சாப்பாட்டு செலவு வேற இருக்கே, கை செலவு வழி செலவுலாம் வேற கொடுத்தாகணுமே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு பாதுகாப்பா இருக்க போற அந்த படையினர் எல்லாருக்கும் அரசாங்கமே சம்பளம் கொடுக்கும்னு உறுதியளிக்கிறேன்.
மகாராஜா.
குருதேவா, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சீங்களோ அதை விட பல மடங்கு இன்னைக்கு பண்டித ராமகிருஷ்ணன் உங்களை வச்சு சம்பாதிச்சுட்டா.
குருதேவா, உங்களோட திட்டம் பண்டிதர் ராமகிருஷ்ணனை இந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரனா மாத்திடுச்சு. ஆனா நீங்க போட்டி ஆயிட்டீங்க.
ஒரு விஷயம் பண்ணுங்களேன் மகாராஜா, நீங்க எனக்காக கொஞ்சோண்டு நிலத்தை தானமா கொடுங்க போதும். நானே அதுல விவசாயம் பண்ணிக்கிறேன், தானியங்களை உற்பத்தி செஞ்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கான செலவுகளை எல்லாம் நானே பாத்துக்கிறேன் மகாராஜா. நான் ஒன்னும் சுயநலவாதி கிடையாது மகாராஜா, நிச்சயமா கிடையாது.
சரி பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உனக்கு பத்தாயிரம் சதுர அடி நிலத்தை தானமா வழங்குறேன். இந்த நிலம் போதுமா இல்ல இன்னும் அதிகமா வேணுமா?
ஆவா, அது வந்து மகாராஜா.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் படைக்கு பால் வேணும்னு கேட்பான், பாலுக்காக பசுக்கள் வேணும்னு கேட்பான், அந்த பசுக்களை பராமரிக்க ஒரு பண்ணை வேணும்னு கேட்பான். மகாராஜா, இவனோட பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. என் மூளையில இப்போ ஒரு யோசனை தோணுது மகாராஜா. எனக்கு என்னமோ பண்டித ராமகிருஷ்ணன் தன்னோட குடுமையை தானம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுது.
ஆனா குருதேவா, பண்டிதன் ராமகிருஷ்ணனோட குடுமிய பலியா கொடுக்கணுங்கிற யோசனைய நீங்க தானே கொடுத்தீங்க. இல்லன்னா பூகம்ப தேவனோட கோபம் நம்ம ராஜ்யத்து மேல விழும். நீங்க
ஆமா மகாராஜா, நான் தான் சொன்னேன். ஆனா நேத்து ராத்திரி எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணனோட குடுமியை நாம தானமா கொடுத்து பூகம்ப தேவனை அமைதிப்படுத்தினாலும் என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
இதை நாம எப்படி உறுதியா நம்ப முடியும் மகாராஜா? ஒருவேளை அவரு யாரோட குடுமியையாவது தானமா கொடுக்க சொல்லி கேட்டார்னா என்ன பண்றது? அப்படி மட்டும் அவரு கேட்டுட்டார்னா அப்புறம் என்ன நடக்கும்? யோசிங்க மகாராஜா. நம்ம ராஜ்யத்துல இந்த ராமகிருஷ்ணன் மாதிரி புத்திசாலிய, சாதுரியமானவன, யோகியமானவனை எங்கன்னு போய் தேடுறது? யாரோட குடுமையை தானம் பண்றது?
இதுக்காக தான் நான் உங்களை தினமும் பூஜிக்கிறேன் ராஜகுருவே. நீங்க இவ்ளோ ஆழமா ஊடுருவி யோசிக்கிறீங்க. உங்க தொலைநோக்கு பார்வைக்கு நான் தலை வணங்குறேன்.
ராமகிருஷ்ணனுக்கு ஒரு படி மேல நானும் தான் இருக்கேன். ஒருவேளை நான் இல்லைன்னா இந்த நாடு என்ன ஆகுறது மகாராஜா? மகாராஜா, நீங்களும் புத்திசாலி தான் மகாராஜா. ஆனா எத்தனை நாளைக்கு தான் நாம நம்மளோட குடுமைய பலி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது சொல்லுங்க? இல்ல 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 பூகம்ப தேவனோட கோபத்துக்கும் நாம ஆளாக கூடாது.
குருதேவா, நீங்க இந்த விஷயத்தை பத்தி நல்லா யோசிச்சு பாத்தீங்கல்ல?
ஆமா மகாராஜா, நான் நம்ம ராமகிருஷ்ணனோட குடுமிக்கு இதோட விடுதலை கொடுக்கறேன். பண்டிதன் ராமகிருஷ்ணனோட குடுமி மேல எனக்கு தனி மரியாதை இருக்கு. ராமகிருஷ்ணா, இனி உன்னோட குடுமி உனக்குத்தான் சொந்தம்.
சொல்லுங்க ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் அவர்களே, வாழ்க! உங்க உத்தரவு ரொம்ப நல்லா இருந்தது குருதேவா, ரொம்ப நன்றி.
இதுதான் உன்னுடைய திட்டமா? எதுக்காக நீ என்கிட்ட சொல்லல? ரெண்டு நாளா நான் எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சேன்னு உனக்கு தெரியுமா?
நான் என்னமோ முதல்லயே யோசிச்ச மாதிரி சொல்றியே. கண்ணு சிமிட்டுற நேரத்துல திடீர்னு இந்த யோசனை வந்து போச்சு. அதுவும் ஒரு பண்டிதனுடைய ஞானம் அவனோட குடுமையில தான் இருக்குன்னு குருமாதா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே விஷயம் விளங்குச்சு. பிரச்சனையோட வேற அப்பதான் கண்டுபிடிச்சேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பண்டிதர்களோட புத்திசாலித்தனம் அவங்க குடுமையில தான் இருக்குன்னு சொன்னாங்க. இது உண்மைன்னு நீ நினைக்கிறியா?
ஆனா எனக்கு தெரிஞ்சு அது உண்மையில. ஒரு பண்டிதனுடைய ஞானம் குடுமையில இருக்குங்கிறது பிரம்மதான். எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் சிறந்த கல்வியை முறைப்படி கத்துக்கிட்டு அதை சரியா செயல்படுத்தினாங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஞானியா வர முடியும். என்ன ஆச்சாரியாரே, நான் சொல்றது சரிதானே?
ஆமாமா, நீ சொன்னா சரிதான். இருந்தாலும் குடுமியும்.
மகாராஜா, இப்போ உங்களையே எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு தான் குடுமியே கிடையாதே, அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? உங்களுக்கு அறிவே கிடையாதுன்னா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
மன்னிச்சிருங்க அரசே, மன்னிச்சிருங்க. நான் ஒன்னும் அந்த மாதிரி அர்த்தத்துல அது சொல்லல, மன்னிக்கணும் அரசே.
எல்லாம் சிரிக்கிறாங்க, நாமளும் சிரிக்கலாம் கண்ணி.